Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவி சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, புதினா டீ குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த புதினா டீயில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த புதினா டீயை வந்து நம்ம குடிக்கிறனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, இதில் இருக்க மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் புதினா டீ குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த புதினா டீ நம்ம குடிக்கிறதுனால நம்மளோட மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. செரிமான பிரச்சனையை நீக்க உதவுகிறது. நம்மளோட செரிமான பிரச்சனையை வந்து நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நம்மளோட உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. வாய் துர்நாற்றத்தை நீக்க உதவுகிறது. நம்ம வாய் துர்நாற்றத்தை வந்து நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. காயத்தை குணப்படுத்த உதவுகிறது. இந்த புதினா டீ பார்த்திங்கன்னா காயத்தை வந்து குணப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முகத்தின் அழகை மேம்படுத்த உதவுகிறது. நம்ம நம்மளோட முகத்தில் இருக்க அழகை வந்து மேலும் மேலும் மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கடினமான மனநிலை, வயிறு கோளாறு, ஆற்றல் இழப்பு மற்றும் மிதமான குளிர் போன்ற பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. இந்த புதினா ப புதினா டீ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடினமான ரொம்பவுமே கஷ்டமான மனநிலை மனநிலையிலேருந்து விடுபடுறதுக்கும், வயிறு கோளாறு பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கும், ஆற்றல் பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கும், மிதமான குளிர் போன்ற பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கும் இந்த புதினா டீ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி, பொட்டாசியம், வைட்டமின் பி மற்றும் பலவித தாதுக்கள் இந்த புதினா டீயில் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்சிருக்கு, பொட்டாசியம், வைட்டமின் பி, அது மட்டும் இல்லாமல் நிறைய பலவித சத்துக்களும் தாதுக்களும் இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. உடல் எடையிலிருந்து விடுபட உதவுகிறது. நம்ம உடல் எடையிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவுகிறது. நம்ம மன மனதை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நன்மை தருகிறது. நம்ம உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மாதவிடாய் பிடிப்புகள், வாய் துர்நாற்றம் நீங்க, ஜீரண சக்தி என்று இதன் பயன்கள் ஏராளம் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிடிப்புகள்லேருந்து ரொம்பவுமே விடுபடுறதுக்கு உதவியாக இருக்குது. வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு உதவியாக இருக்குது. ஜீரண சக்திக்கும் உதவியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் மேலும் மேலும் நிறைய இதில் இருக்க பயன்கள் பார்த்திங்கன்னா ஏராளமாக உள்ளது.
உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுவதில் புதினா டீ முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்ம உடலில் இருக்க கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுறதுல இந்த புதினா டீ பார்த்திங்கன்னா ரொம்பவுமே முக்கிய பங்காக இருக்குது. நிறைய மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்களை வந்து கொண்டிருக்கு. தினமும் புதினா டீ குடிப்பதால் சரும பாதிப்புகளை விரைவாக குறைக்கலாம். நம்ம டெய்லியுமே இந்த புதினா டீ குடிக்கிறதுனால நம்மளோட சருமத்தில் ஏற்ப ஏற்பட்டிருக்க பாதிப்புகளை வந்து டக்குனே விரைவாக குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து புத்துணர்ச்சி அளிக்க ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தொண்டை புண்ணை சரி செய்ய உதவுகிறது. நம்ம தொண்டையில் இருக்க புண்ணை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. எடை இழப்பை ஊக்குவிக்க புதினா டீ ஒரு சிறந்த புத்துணர்ச்சியூட்டும் கலோரி இல்லாத பானமாகும். நம்மளோட எடை இழப்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே அதை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லதுன்னு கூட சொல்லலாம் இந்த புது புதினா டீ. அதுவும் இல்லாமல் சிறந்த புத்துணர்ச்சி ஊட்டுறதுக்கு ரொம்பவுமே அந்த டீயை குடிக்கிறதுனால நம்மளுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுறதுக்கு உதவியாக இருக்குது. கலோரி இல்லாத பானமாகும். சுத்தமாக இதில் வந்து கலோரியே இல்லை, ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. சளி மற்றும் இருமலால் சிரமப்படும் பொழுது புதினா டீயை அருந்தினால் நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு வந்து சளி இருமல் இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம அதுலேருந்து எப்படி விடுபடுறதுன்னு தெரியாமல் சிரமப்பட்டிருந்தோம்னா நம்ம வந்து புதினா டீயை வந்து அப்போ அருந்திட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு, அந்த சளியிலையும் இருமலேருந்து விடுபடுறதுக்கு இந்த புதினா டீ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் புதினா டீ குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதுலேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அதை குடிக்கிறனால நமக்கு என்னென்ன மருத்துவ குணங்கள் கிடைக்குது, என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தீங்க தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்கலாம், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னிலேருந்து இந்த புதினா டீயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து புதினா டீ குடிச்சிருக்கீங்களா குடிக்கலையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் புதினா டீ வந்து உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.